மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தரான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியிலும் இந்த உலகத்தின் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய இரண்டு திடுக்கிடும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த இரண்டு செய்திகளுமே மிகவும் பயங்கரமானதுதான். இந்த இரண்டு செய்திகளுமே நமக்கு உணர்த்துவது ஒன்றுதான். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பாக இந்த மொத்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா குடிகளையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இந்த உலகத்தையே இந்த ஒரே குடையின் கீழ் ஆட்சி செய்ய போகிற அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு நேராக, அந்த ஒற்றை உலக அரசாட்சிக்கு நேராக எவ்வளவு சமீபமாய் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை தான் இந்த இரண்டு செய்திகளுமே நமக்கு உணர்த்துகின்றன. எனவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். இன்னொரு புறம் இந்த பொல்லாத இந்த நாட்களையும் எதிர்கொள்ள நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்களித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி ஏந்தி சுமந்து தப்புவித்து காத்துக்கொள்வாராக. ஆமீன். சரி, இந்த ரெண்டு நியூஸும் என்னங்கிறத நாம பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த செய்தியை பார்த்துடலாம். WHO என்ற இந்த உலக சுகாதார அமைப்பு, இதுல 194 நாடுகள் உறுப்பினர்களா இருக்குது. சரியா? இந்த WHO என்ற இந்த உலக சுகாதார அமைப்பு அதனுடைய உறுப்பினர் நாடுகளான 194 நாடுகளோடு ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட கடந்த 2023 ஒரு முயற்சியை முன்னெடுத்துக்கிட்டு இருக்குது. சரியா? அந்த ஒப்பந்தத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா WHO pandemic treaty அல்லது குளோபல் பேண்டமிக் ட்ரீட்டி. இந்த தமிழாக்கம் செய்தா உலக சுகாதார அமைப்பின் பெருந்தொற்று உடன்படிக்கை. ஆனா இந்த உடன்படிக்கையில வந்து பெரும்பான்மையான நாடுகள் வந்து கையெழுத்து போட ஒத்துக்கல. அதனால அவர்கள் இந்த உடன்படிக்கைக்கான டெட்லைன் போன வாரம் மே 15ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா பெரும்பான்மையான நாடுகள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததினால் அந்த உடன்படிக்கையானது இன்னும் கையெழுத்து ஆகாம, இன்னும் அது நடைமுறைப்படுத்தப்படாம, இன்னும் ஒரு முடிவுக்கு வராம அப்படியே இருக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு வழியில இவங்க ஒத்துக்க வச்சிருவாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் பெரும்பான்மையான நாடுகள் இதை ஏற்றுக்கொள்ள தான் போகுது. சரி, அப்படி இந்த உடன்படிக்கையில என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த 2020 வந்த பெருந்தொற்று, சாரி, இவர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட வைரஸினால் வந்த அந்த பெருந்தொற்று, அந்த பேண்டமிக் வந்தப்போ நம்ம ஒவ்வொரு நாடும் அந்தந்த நாடு அரசு வந்து என்ன பண்ணலாம், அந்த பேண்டமிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான சிகிச்சை கொடுப்பதற்கும், அதே போன்று இந்த பேண்டமிக், இந்த பெருந்தொற்று மேலும் பரவாமல் தடுப்பதற்கு என்ன வழிமுறைகளை நாம் கை கொள்ளலாம் அப்படிங்கிறத அந்தந்த நாட்டு அரசே வந்து முடிவு பண்ணிச்சு. WHO ஒரு கைட்லைன் கொடுத்துச்சு. என்ன கைட்லைன்? தள்ளி உட்காரு, உங்களுக்கே தெரியும், மாஸ்க் போட்டுக்கோ, கையை கழுவு, லாக்டவுன் போய் வீட்டுக்குள்ளேயே இரு, சரியா? அதுக்கப்புறம் வேக்சின் வந்தோடனே 2 டோஸ் போட்டுக்கோ, வேக்சின் போட்ட சர்டிஃபிகேட்டை காட்டினா வேலைக்கு வா, ஸ்கூலுக்கு வா, காலேஜுக்கு வா, காலேஜுக்கு வா அப்படிங்கிறது தான் அந்த கைட்லைன்ஸ். அதை அப்படியே நம்ம அரசும் ஃபாலோ பண்ணுச்சு. ஆனால் முற்றிலும் முழுவதும் WHO சொன்னதை மட்டுமே நம்ம அரசு ஃபாலோ பண்ண கிடையாது, சரியா? நம்ம நாட்டிலையும் சில மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது Indian Council of Medical Research அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் சொன்னதையும் மேலும் மற்ற மருத்துவ நிபுணர்களையும் கலந்து ஆலோசித்து WHO சொல்லாத சில வழிமுறைகளையும் நம்ம நாட்டில் நடைமுறைப்படுத்தினாங்க. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா WHO Covishield, அதாவது அஸ்ட்ராசென்கா உடைய வேக்சினான கோவிஷீல்டு, இந்த வேக்சினை தான் போடும்படி அங்கீகரித்தது. ஆனால் நம்ம இந்திய நாட்டிலேயே உற்பத்தி பண்ண பாரத் பயோடெக்கோட வேக்சினான கோவேக்சின் இதையும் போடுறதற்கு அனுமதி கொடுத்தாங்க, சரியா? அதே மாதிரி WHO பரிந்துரைக்காத இந்த நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட், சித்தா ட்ரீட்மெண்ட், மற்ற ட்ரீட்மெண்ட்ஸையும் இந்த கொரோனாவுக்கு நம்ம இந்திய அரசானது சில மாநில அரசாங்கங்களும் அனுமதித்தன. அதையெல்லாம் பின்பற்றினாங்க, சரியா? இதனால என்னாச்சு அப்படின்னா, இவன் சொல்ற வேக்சினை போட்டிருந்ததுனால பல பேர் செத்து போனான், பல பேருக்கு இன்னும் மிக பாதக விளைவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது, இன்னும் ஆள் போய் சேர்ந்துட்டு தான் இருக்கிறான், சரியா? அது இப்போ கூட சமீபத்தில் இந்த கோவிஷீல்டு போட்டதுனால, அஸ்ட்ராசென்கோட வேக்சின் எடுத்துக்கிட்டதுனால என்னென்ன பாதிப்புகள் வரும் நம்ம ஏற்கனவே நம்ம காணொலியில சொல்லியிருந்தோம் 2020லயே. ஆனால் அதுலலாம் நம்ம கான்ஸ்பிரசி சொல்றோம் அப்படின்னு அந்த காணொலியை தூக்கிட்டான். ஆனால் அந்த காணொலியில் சொல்லியிருந்ததை அவனே ஒத்துக்கிட்டான். இப்போ அந்த வேக்சின் கம்பெனிக்காரனே ஆமா என் வேக்சின் போட்டால் பிளட் கிளாட் ஆகும், ரத்தம் உறையும் அப்படிங்கிறத அவனே ஒத்துக்கிட்டான். இதைத்தான் நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். சரி, பரவாயில்ல. இருந்தாலும் அந்த மாதிரி அவன் சொல்ற வேக்சின் இல்லாமல் இப்போ இந்த கோவேக்சின் போட்டு கொஞ்சம் பேர் தப்பிச்சிடுறான். அதே மாதிரி நம்ம இந்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் ஆரம்பத்தில் ரொம்ப கடுமையாக போட்டுச்சு, ரொம்ப யாருமே வெளியில் வர முடியாதபடியான ஒரு லாக்டவுன் போட்டுச்சு. ஆனால் போக போக சில தளர்வுகளை மத்திய அரசும் மாநில அரசுகளும் கொண்டு வந்தன. அதுக்கப்புறம் ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு சீக்கிரமா திரும்பிட்டோம். ஆனால் சரியா, ஆனால் இனி இந்த ஒப்பந்தத்தில் ஒருவேளை இந்திய அரசானது கையெழுத்திடுமானால் இனி இந்த WHO நேரடியாக நம் இந்திய தேசத்திலே அவர்களே லாக்டவுன் போடலாம். அது எப்படிங்க பாசிபிள்? அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் எதுக்கு இருக்கு? இந்தியன் கவர்மெண்ட் அதுதாங்க எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருச்சுங்க. அதுதான் அந்த ஒப்பந்தத்திலேயே இருக்குது, சரிங்களா? நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இனிமேல் நானே நான் வேக்சின், நானே லாக்டவுன் போட்டுக்கிறேன், நானே வேக்சின் குத்திக்கிறேன்னு சொல்றான். அதுதான் இந்த அக்ரிமெண்ட். என்ன அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு இறையாண்மை, சாவர்னிட்டி அப்படி இருக்கிறது. அதாவது தன்னிச்சையாக அது தன் நாட்டிற்குள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற முடிவை தானே எடுக்கணும். இப்போ எப்படி நம்ம வீட்டில் நாம முடிவு எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்கவுங்க தான் முடிவு எடுக்கணும், சரியா? இதுதான் சாவர்னிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் அந்த சாவர்னிட்டியை விட்டு கொடுப்பது, சரியா? அந்த சாவர்னிட்டியை விட்டு கொடுத்து தான் இந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திடணும். அதாவது என்னன்னா, இனி வரப்போகிற, இனி இவர்களால் திட்டமிட்டு கொண்டு வரப்போகிற ஒரு பெருந்தொற்று, அது ஒருவேளை பேர்ட் ஃப்ளூ அப்படின்னு சொல்லலாம், இல்லை இவனுங்க டிசீஸ் எக்ஸ் அப்படிங்கிறானுங்க இல்லையா, அதுங்களா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பெருந்தொற்று, சரியா? இனி இவர்களால் கொண்டு வரப்போகிற இந்த பெருந்தொற்றுக்கு இவர்களே நேரடியாக நம் தேசத்தில் லாக்டவுன் போடலாம்.
எப்படி இருக்குது கேட்கறதுக்கு? ஆமாம், அதுக்கு எப்படிங்க பாசிபிள்? அதுக்கு நம்ம ஊர் இந்த லாக்டவுன் யார் செயல்படுத்துவா? போலீஸ் தான் லாஸ்ட் டைம் செயல்படுத்தினாங்க, போலீஸும் அரசு அதிகாரிகளும் இல்லையா? அது எப்படி பாசிபிள்? ஆமாம், இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் இனி எல்லாரும் அவனுக்கு வேலை செய்யணும். நம்ம ஊர் போலீஸ் WHO சொல்றதை கேட்டு வேலை செய்யணும். இந்திய அரசுகிட்ட இருந்து இனிமேல் அது ஆர்டர்ஸ் இருக்காது. போலீஸுங்கிறது வந்து இந்த பேண்டமிக் வரும்போது WHO சொல்றதை அப்படியே கேட்கணும். ஒருவேளை போலீஸ் கேட்காமல் போனால் அவனே போலீஸ் வச்சிருக்கிறான். இன்னும் கேட்கலன்னா பரவாயில்லைங்க, நானே போலீஸ் வச்சிருக்கிறேன், சரியா, ரோபோஸ் இருக்குது, ட்ரோன்ஸ் இருக்குது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். எப்படி இருக்குது கேட்கறதுக்கு இல்லையா? இதுதான் இந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது. இந்த லாக்டவுன் போடுறது மட்டும் இல்லை, அவனே வேக்சின்கிற பேரில் ஒரு விஷ ஊசியை விடுவான், அதை எல்லாரும் குத்திக்குங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்துவான். வீட்டுக்கு வீடு வந்து கதவை தட்டுவான், வேக்சின் போட்டா வெளிலவா, இல்லைன்னா அப்படியே அப்படியே வீட்டிலே கடை அப்படின்னு சொல்லுவான். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக பயங்கரமான கட்டுப்பாடுகளை இந்த உலகத்தில் உள்ள குடிகள் மீது திணிப்பதற்கு கொண்டு வருவதற்கு தான் இந்த ஒப்பந்தத்தை இவனுங்க திருட்டுத்தனமா இந்த நம்ம அதில் உறுப்பு நாடுகளான 194 நாடுகளோடு பேசி கொண்டிருக்கிறார்கள் கையில் தருவதற்கு. ஆனால் பெரும்பான்மையான நாடுகள் அதில் ஒத்துக்கல. அதாவது இந்த ஒப்பந்தத்திலேயே பாருங்க, 3ல் 2 பங்கு நாடுகள் ஒத்துக்கிட்டா போதுமாமா, இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்திடலாமாமா. அதாவது எப்படின்னா 3ல் 2 பங்கு ஒத்துக்கிட்டா அந்த ஒத்துக்காத 1/3 இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் மேலையும் இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்திடலாமாமா. இது எப்படி இருக்குது? அதாவது மெஜாரிட்டி கிடைச்சிட்டா போதும், பேலன்ஸ் அவன் தானே, அவனை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறானுங்க. சரியா? ஆனா பெரும்பான்மையான நாடுகள் இப்போ ஒத்துக்கல. அப்போ ஒத்துக்கலைன்னா சும்மா இருப்பானா? ஏதாவது ஒன்று பண்ணி பை ஹூக் ஆர் குரூக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். ஏதாவது ஒரு வேலைத்தனம் பண்ணி எப்படியாவது உருட்டியோ மிரட்டியோ ஏதாவது ஒரு வழியில அவங்கள சம்மதிக்க வைப்பான். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடான ஸ்லோவாக்கியா, இந்த நாட்டுடைய அதிபர் ராபர்ட் ஃபிகோ அப்படிங்கிறவர் வெளிப்படையாக இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்தார். இந்த ஒப்பந்தம் மனித சுதந்திரத்திற்கே, தனி மனித சுதந்திரத்திற்கும் நம் தேசத்திற்கும் எதிரானது, எனவே இந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்திட மாட்டோம் என்று வெளிப்படையாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார். அவர் அந்த எதிர்ப்பை தெரிவித்த ஓரிரு நாட்களிலேயே ஒரு மர்மமான நபரினால் அவர் 4 முறை சுடப்படுகிறார். ஒரு நாட்டுடைய அதிபர், அவரோ ஒரு மர்மமான நபர். அதாவது இந்த உலக அமைப்புலாம் சொல்றானுங்க இல்லைங்க, CIA அது இது, இவனுங்கெல்லாம் அவங்களுக்கு வேலை செய்யறவனுங்க தான். இந்த WHOக்கு சரியா, இந்த வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யறவங்க தான். ஸோ இந்த அதிபரை வந்து ஒரு மர்மமான நபர் சொல்றான். அவர் இப்போ தன் உயிருக்கு மிக ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இவனுக்கு இதெல்லாம் செஞ்சவனுக்கு தான். 2020 இந்த கொரோனா நாடகத்திற்கு அடிபணிய மறுத்த ஆப்பிரிக்க நாட்டுடைய அதிபர்களான டான்சானிய நாட்டோட அதிபர் மக்ஃபுல் மற்றும் புரண்டி நாட்டு அதிபர், ஸ்வாசிலாந்து நாட்டு அதிபர், மடகாஸ்கர் நாட்டோட அதிபர், இவர்களெல்லாம் இதே போலதான் வந்து மர்மமான முறையில கொல்லப்படுறாங்க. So by hook or crook ஏதோ ஒரு வழியில கூடிய சீக்கிரம் இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாட்களில் இவன் நிச்சயமா சம்மதிக்க வைக்க தான் போறான். இது நடக்க தான் போகுது. ஏன்னா ஏற்கனவே அவனுக்கு சொல்லியிருக்கானுங்க, 2020 சொன்னானுங்க, 2024 2 வரும் அப்படின்ட்டு இருக்காங்க, 2 பேண்டமிக் வருதுன்னு இந்த பில்கேட்ஸ் சொன்னான் இல்லைங்களா? ஸோ அதனால இதை சும்மா விட மாட்டானுங்க, கண்டிப்பா இதை செய்வானுங்க. பாத்துக்குங்க எவ்வளவு சமீபமா இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு நேராக நம்ம போயிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது முதல். இது இரண்டாவது செய்தி, இது இதை விட திடுக்கிடத்தக்க செய்தி. என்னன்னா, நமக்கு முந்தின காணொலிகள்லயே நம்ம சொல்லியிருப்போம், இந்த லாக்டவுனின் நாட்களில் நாம் ஏதாவது டிராவல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட என்ன கேட்டானுங்க, இ பாஸ் கேட்டாங்க. இ பாஸ் இருந்தா வா, இல்லைன்னா வராத, இல்லைன்னா இ பாஸ் போய் அப்ளை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அது என்னவா மாறிச்சு, we pass, vaccine சர்டிஃபிகேட்டா மாறிச்சு, வேக்சைன் பாஸ்போர்ட்டா மாறிச்சு. அதாவது வேக்சைன் போட்ட சர்டிஃபிகேட்டை காட்டினா வா, இல்லைன்னா வராத அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு முற்றிலும் ஒரு தளர்வு கொடுத்து இப்போ ஒரு இயல்பா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, சரியா? ஆனா இனி அப்படி இருக்காது. இது எங்க போய் முடியும்னு நம்ம சொன்னோம், digital ID, digital certificate, digital ஐடிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை நம்ம உடம்புலயே வைப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம், சரியா? அதை செயல்படுத்துவதற்கு அடுத்த ஸ்டெப்பை அவனுங்க எடுத்துட்டானுங்க. என்னன்னா, ஆஸ்திரேலிய நாட்டில் முந்தா நேத்து அந்த நாட்டின் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் டிஜிட்டல் ஐடியை கொண்டு வர வேண்டும் என்ற சட்டமானது பாஸ் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த நாட்டில் ஒரு நேஷனல் ஐடென்டிட்டி கார்டு இருக்குது, அது போக இந்த டிஜிட்டல் ஐடி கொண்டு வரானுங்க. அதுவும் பெரும்பான்மையான மக்கள் அதுக்கு எதிராக தான் போராடினாங்க. ஆனாலும் எல்லா ஊரும் அரசியல்வாதியும் ஒரே மாதிரி தான் இருப்பான். பணத்துக்கு விலை போனவன் நிறைய பேர் இருக்க தானே செய்கிறான். அவங்களை பயன்படுத்தி இந்த உலக அரசானது அந்த சட்டத்தை அவர்கள் நாட்டில் கொண்டு வருவதற்கு வழி செய்து விட்டது. அந்த சட்டமானது கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டிஜிட்டல் ஐடி ஆனது it's not mandatory, it's voluntary, அதாவது கட்டாயம் அல்ல, உங்களுக்கு விருப்பம்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறானுங்க. இப்படிதான் சொல்லுவானுங்க. இப்படிதானே நம்ம ஊர்லேயே ஆதார் கார்டை சொல்றானுங்க இல்லையா? முதல்ல ஆதார் கார்டை வாங்கணுன்ட்டு இல்லைங்க, வேணா வாங்கிக்கோங்க. ஆனால் வாங்கினாதான் வந்து உங்களுக்கு சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் வேணுமா, எல்பிஜி வேணுமா, ஆதார் கார்டு வேணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஆதார் கார்டு கொண்டு வாங்க sir. Driving licence Aadhaar card கொண்டு வாங்க சார். ஸ்கூல்ல சேர்க்கணுமா ஆதார் கார்டு எடுத்தீங்களா? என்னங்க நீங்க ஆதார் கார்டு எடுத்துட்டு வாங்க சார். குழந்தை பிறந்திருக்கு முதல்ல ஆதார் கார்டு எடுப்பா. எப்படி கட்டாயப்படுத்து? ஆனால் கம்பல்சரி இல்லை சார், கம்பல்சரி நீங்கள் நினைச்சுக்காதீங்க, வந்து உங்க விருப்பம் தான், சரியா? ஆனால் நீங்கள் வாங்கணும். எப்படி எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இந்த டிஜிட்டல் ஐடி, சரியா? ஸோ இந்த டிஜிட்டல் ஐடி வந்து முதல்ல கம்பல்சரி இல்லைம்பானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தொட்ட தொண்ணூறுக்கும் அந்த டிஜிட்டல் ஐடியை கேட்பானுங்க. இதே டிஜிட்டல் ஐடியை ஆஸ்திரேலியா நாடு கொண்டு வருவதற்கு முன்பாகவே ஐரோப்பிய நாடான ஐஸ்லாண்ட் ஆனது சில வருடங்களுக்கு முன்பாகவே அங்கே கொண்டு வந்துருச்சு. அங்கேயும் இதே மாதிரி தான், கம்பல்சரி இல்லைங்க, சும்மா வாலண்டரி தான், வேணா வாங்கிக்கலாம் கொண்டு வந்தானுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்க, தொட்ட தொண்ணூறுக்கும் பெட்ரோல் போட போகணுமா டிஜிட்டல் ஐடியை காட்டுங்க. அதுக்கப்புறம் எதுக்கும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகணுமா digital ID sir, digital ID, எதுக்கு போனாலும் டிஜிட்டல் ஐடி கேட்டுட்டு இருக்கிறான் அந்த நாட்டு மக்கள் கிட்ட, சரியா? அவனுங்கெல்லாம் புலம்பிட்டு இருக்கிறானுங்க. அந்த நியூஸ் எல்லாம் வெளியில நமக்கு தெரியாததுனால நாம அதை பத்தின ஒரு புரிதல் இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த காணொலி நிச்சயமா உங்க கண்ணை திறக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ டிஜிட்டல் ஐடினா நீங்கள் ஏதோ ஒன்று ஐடி கார்டு, இப்போ ஆதார் கார்டு இருக்குது, அதை வந்து ஒரு டிஜிட்டல் வடிவில் இ ஆதார் கார்டு அப்படி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது எல்லாமே கடைசியில எங்க போய் சேரும் அப்படின்னா இனி வரப்போகிற ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஐடென்டிட்டி கார்டு கொடுப்பாங்க. பில்கேட்ஸ் கூட 2020 சொன்னான், ID 2020 அப்படின்னு ஒரு ஐடி கார்டை நம்ம கொண்டு வரணும். வேக்சின் போடுற எல்லாருக்கும் இந்த ஐடி கார்டை நம்ம கொடுக்கணும். அது அந்த ஐடியை உடம்புலேயே வைக்கணும். யாருக்கெல்லாம் தடுப்பூசி போடுறாங்களோ வேக்சின் போடுறாங்களோ அவங்க உடம்புலேயே அந்த ஐடி கார்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லி பில்கேட்ஸ் 2020 சொன்னான் இல்லையா? அதை நம்ம காணொலியில போட்டிருந்தோம். ஆனால் அந்த காணொலியை நிறைய பேர் பார்த்துருந்தாலும் யூடியூப் வந்து அதை ரிமூவ் பண்ணிருச்சு. இருந்தாலும் அந்த தகவலை நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். சரியா? ஸோ இது முன்னாடியே உங்களோட பிளான் தான். ஸோ இனி வரப்போகிற இந்த குளோபல் கவர்மெண்ட்டுக்கான ஐடி கார்டு தான் இந்த டிஜிட்டல் ஐடி. சரியா? ஒன்ஸ் டிஜிட்டல் ஐடி கொடுத்துட்டான் அப்படின்னா என்ன ஆகும்னா, உங்களுடைய டிரான்சாக்ஷன்ஸ், உங்களுடைய பண பரிவர்த்தனைகள் எல்லாவற்றையும் அவர்கள் வந்து ட்ராக் செய்ய முடியும். சரியா? பார்க்க முடியும். இப்பவே பார்க்க முடியும் இல்லையா? ஆனா சில பரிவர்த்தனைகளை பார்க்க முடியாது. எந்த பரிவர்த்தனை பார்க்க முடியாது? கேஷ் மூலியமா நாம செய்யறத அவர்களால் பார்க்க முடியாது. வங்கி சம்பந்தப்படாத பண பரிவர்த்தனைகள் ஏதாவது இருந்தா பார்க்க முடியாது. சரியா? ஸோ அதனாலதான் அவனுக்கு கேஷ்லெஸ் சொசைட்டியா, அதாவது பணமே இல்லாத ஒரு சமுதாயமா மாத்தணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துக்கு ஒவ்வொரு நாட்டையும் கூட்டிட்டு போறாங்க. இப்ப நம்ம இந்தியாவில் என்ன பண்ணானுங்க? டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. 500 1000 செல்லாதுனானுங்க. அதுக்கப்புறம் 2000 ரூபாய் நோட்டு இப்போ இல்லாம ஆக்கிட்டாங்க இல்லையா? இனி இன்னும் கொஞ்ச நாள்ல இப்ப எல்லாருமே அதிகமா ஜிபே, பேடிஎம் போன்ற பேமெண்ட் வேலட்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ அவன் டிஜிட்டல் ருபி, சென்ட்ரல் பேங்கோடைய டிஜிட்டல் கரன்சி, நம்ம இந்தியாவுடைய RBI விட்டு இருக்கிற டிஜிட்டல் கரன்சி. சரியா? இந்த கரன்சியை கொஞ்சம் கொஞ்சமா நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறானுங்க. இந்த டிஜிட்டல் கரன்சி தான் மிக மிக முக்கியமானது. இதுதான் மிருகத்தின் முத்திரை. சரியா? இந்த டிஜிட்டல் கரன்சிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மிருகத்தின் முத்திரை, மார்க் ஆஃப் the Beast என்று நாம் இதற்கு முந்தின காணொலிகளில் சொன்ன அந்த காரியம். சரியா? இந்த டிஜிட்டல் கரன்சியில என்ன முக்கியமான விஷயம்னா, இது வந்து இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த ஜிபே, பேடிஎம், இந்த இன்டர்நெட் பேங்கிங்ல உங்க பணத்தை உங்க போன்ல பாக்குறீங்க, உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்ல பாக்குறீங்க, கம்ப்யூட்டர்ல பாக்குறீங்க. இந்த மாதிரியான பணம் இல்ல. இது வந்து ஒரு ப்ரோக்ராம். உங்க மொத்த பணத்தையும் ஒரு ப்ரோக்ராமா மாத்தி ஒரு கம்ப்யூட்டர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருவாங்க. சரியா? இந்த ப்ரோக்ராம்ல என்ன பண்ணலாம்னா சில ரூல்ஸ் அவங்க எழுதி வச்சிருவாங்க. இந்த பணத்தை இவர் வந்து இந்த தேவைக்காக தான் செயல்படுத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல இருக்குதுன்னா இதுல 100 ரூபாய்க்கு தான் அவர் பெட்ரோல் வாங்க முடியும். அதுக்கு மேல அவர் நினைச்சாலும் பெட்ரோல் போடக்கூடாது. சரியா? இப்போ 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா அது போதுமா உங்களுக்கு? இப்போ என்ன பண்ணுவீங்க? பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்க. ஏங்க உலக வெப்பமயமாயிட்டு இருக்குது, இன்னும் பெட்ரோல் வண்டி ஓட்டிட்டு கிடக்குறீங்க, இல்லைன்னா எலக்ட்ரிக் வண்டிக்கு மாறுங்க போங்க அப்படின்னு சொல்லுவான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு பண பரிவர்த்தனையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுவான். சரியா? அடுத்தது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது பேசுனீங்கன்னு வைங்க, உங்க பணத்துல இருந்து -100 ஆக்கி விட்டுருவான். சரியா? உங்க பணத்தை டேர்ன் ஆஃபே பண்ணி வச்சிருவான். அதே மாதிரி இந்த பணத்தை கொண்டு அவன் சொல்றதை தான் நீங்க வாங்க முடியும். அவன் சொல்ற இடத்துல தான் நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அவன் சொல்ற ஆளுக்கு தான் இந்த பணத்தையே நீங்க அனுப்ப முடியும். எவ்வளவு கேட்கறக்கே பயமா இருக்குது இல்லையா? இதுதான் இந்த டிஜிட்டல் கரன்சி. சரியா? இந்த டிஜிட்டல் கரன்சியை உலகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதோட இந்த டிஜிட்டல் ஐடி, இவன் கொண்டு வரப்போகிற இந்த டிஜிட்டல் ஐடியையும் இணைத்து விடுவான். அப்போ பண பரிவர்த்தனையும் கண்ட்ரோல் பண்ணலாம். யார் இந்த பண பரிவர்த்தனையை பண்றா அப்படிங்கிறதையும் அவன் தெரிந்து கொள்ளலாம். சரியா? அதே போக இன்னொன்னு ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சோசியல் கிரெடிட்ஸ் ஸ்கோர். அதாவது இந்த சைனால பார்த்தீங்கன்னா அது ஒரு போலீஸ் ஸ்டேட். அதாவது 24 மணி நேரமும் அங்குள்ள சீன மக்களை அந்த நாட்டுடைய அரசாங்கமானது கண்காணித்து கொண்டே இருக்கிறது. சரியா? ஸோ இந்த ஸ்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னு இந்த நாட்டில் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அதாவது என்னன்னா, அரசாங்கம் சொல்றதெல்லாம் கேட்டு நல்ல பிள்ளையா மண்டையாடிட்டு இருந்தா அவனுக்கு பாயிண்ட்ஸ் தருவான். ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிராக பேசினான் அவன் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறுங்கிறான், நீங்கள் இல்லைங்க நான் பெட்ரோல் வண்டி தான் ஓட்டுவேன், போடுறான், இவனுக்கு ஒரு -100 போடுமா. அவன் வேக்சின் கொண்டு வருவான், இல்லைங்க இந்த வேக்சின்லாம் போட்டால் ஏதோ பக்க விளைவுகள் பாதக விளைவுகள்லாம் வருதாமா, பல பேர் செத்து போறாங்க, நான் போட மாட்டேங்க, அப்படியா, இவனுக்கு -100 போடு, -1000 போடுன்றுவான். சரியா? ஸோ இந்த சோசியல் பாயிண்ட்ஸ் வச்சுதான் இவர்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை கூட இவர்கள் பூர்த்தி செய்ய முடியும். அதாவது இவங்க பெட்ரோல் போட போகணும்னு வைங்க, நம்ம ஒரு மாதிரி நேராக வண்டியை கொண்டு போய் பெட்ரோல் டேங்க்ல நிறுத்தி பெட்ரோல் போடுப்பா, எவ்வளோ பெட்ரோல் போடணும்னு சொல்லி டேங்கை திறந்து பெட்ரோலை ஃபில் பண்ணி காசை கொடுத்துட்டு கிளம்பி வர மாதிரிலாம் கிடையாது. அங்கே எப்படின்னா முதல்ல பெட்ரோல் பண்ணுவோம், போப்பா அந்த ஸ்கேன் மிஷினுக்கு முன்னாடி போய் நில்லு. ஸ்கேன் மிஷினா என்னையா ஸ்கேன் மிஷின், நில்லுப்பா, அது ஸ்கேன் பண்ணும், ஸ்கேன் பண்ணி சொல்லட்டும். என்ன ஸ்கேன் பண்ணும்? ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி என்ன சொல்லும் தெரியுமா? உங்க பாரு, உனக்கு இவ்வளவு தான் சோஷியல் கிரெடிட் ஸ்கோர் இருக்குது, அதனால உனக்கு இவ்வளவு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, போய் போட்டுக்கோ அப்படிங்கும். இல்ல உனக்கு இவ்வளவுதான் பாயிண்ட்ஸே இருக்குது, நீ உனக்கெல்லாம் பெட்ரோலே போட முடியாது, கிளம்பிப்போ அப்படின்றோம். என்ன கொடுமையா இருக்குது கேட்கும் போதே இல்லையா? ஸோ இந்த மாதிரி சோசியல் கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிற இந்த அடிமைத்தனமான ஒரு திட்டத்தை சமூகத்தில் உள்ள மக்களின் மீது திணிப்பதற்கு ஏதுவாக இந்த டிஜிட்டல் ஐடி அமைய போகுது. சரியா? ஸோ இங்கதான் அது போகுது. நம்ம ஆஸ்திரேலியால இன்னைக்கு வந்திருக்குது, நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. சரியா? இன்னும் கொஞ்ச நாட்கள்ல அநேக நாடுகள் இந்த டிஜிட்டல் ஐடியை நடைமுறைப்படுத்தும். நம் வேதத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் வெளிப்படுத்தப்பட்டு தீர்க்க தரிசனமாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் நம் கண்கள் காண நிறைவேறி கொண்டிருக்கின்றன. வேதத்தில் சொன்னபடி அந்த மிருகத்தின் முத்திரையை தங்கள் வலக்கையிலாவது நெற்றியிலாவது தரித்துக் கொள்ளுகிறவர்களை தவிர வேறொருவரும் வாங்கவும் விற்கவும் முடியாதபடிக்கு செய்தது என்ற அதே இடத்திற்கு நம்மளை கண்கள் காண நம்மளை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். எனவே இனியாவது நாம் வாழ்கின்ற இந்த நாட்கள் கடைசி காலம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை. அதாவது இவனோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா ஏலியன்ஸ் வராங்கன்னு சொல்லி நம் ஆண்டவருடைய வருகையை இவன் நம்ப வச்சிருக்கிறான் இந்த உலகத்தை. சரிங்களா? சோ அவருடைய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை, ராஜாதி ராஜாவாய் என்றென்றைக்கும் இந்த உலகத்தை அரசாள போகிற நம் ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம், நாம் உணர்வடைவோம். அவருடைய வருகைக்கு, அவரை சந்திப்பதற்கு நம்மை நாமே கரை திரை அற்றவர்களாக ஆயத்தைப்படுத்திக் கொள்வோம். இன்னொரு புறம் இந்த செய்திகளை எல்லாம், கடைசி கால செய்திகளை எல்லாம் உங்கள் குடும்பத்தினரோடு, உங்கள் நண்பர்களோடு, நீங்கள் யாருக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த காரியங்களை நீங்கள் அனுப்பி பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கெல்லாம் வேதத்தில் உள்ள காரியங்களை நீங்கள் எடுத்துச் சொல்லி, உலகத்தில் நடக்கிறவைகளை வேதத்தில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்களோடு ஒப்பிட்டு காட்டி காலம் கடைசியா இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பொல்லாத நாட்களிலும் நம்மை ஏந்தி சுமந்து தப்புவித்து தமது சிறகுகளின் நிழலிலே மறைத்து கண்மணியைப் போல பாதுகாத்துக் கொள்வாராக. ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம். மீண்டும் இன்னொரு காணொலியிலே இன்னொரு பயங்கரமான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. இயேசுவுக்காக, சுவிசேஷத்திற்காக.